Praise the Lord. யாவரும் இயேசு நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களை பார்க்கறது ரொம்ப சந்தோஷம். இந்த ஆசீர்வாதமான தேசத்துல இந்த ப்ளூ மவுண்டெயின்ல இருந்து உங்களோட கனெக்ட் பண்ணி கர்த்தருடைய வார்த்தை பேசக்கூடிய பாக்கியத்தை தேவன் கொடுத்தபடினால் என் கர்த்தரை நான் ஸ்தோத்தரிக்கிறேன். இன்றைய தியானத்திற்காக ஒரு வேத வசனத்தை திருப்பிக் கொள்ளலாம். உபாகமம் புஸ்தகம் முப்பத்தி ஓராம் அதிகாரம், Deuteronomy chapter thirty one verse six. Deuteronomy chapter thirty one verse six. நீங்கள் பலம் கொண்டு திடமனதாயிருங்கள், அவர்களுக்கு பயப்படவும் திகைக்கவும் வேண்டாம். உங்கள் தேவனாகிய கர்த்தர் தாமே உன்னோட கூட வருகிறார். அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்னார். உங்களை விட்டு விலகாதவர், உங்கள் கைவிடாதவர். இன்னொரு அழகான ஒரு வேர்டு என்ன தெரியுமா சொல்றாரு? பலம் கொண்டு திடமனதாருங்கள், சத்துருக்களுக்கு பயப்பட வேண்டாம், சத்துருக்களை கண்டு திகைக்கவும் வேண்டாம். உங்களுக்கு விரோதமா இருக்கிற சத்துருக்களை கண்டு பயப்பட வேண்டாம், திகைக்க வேண்டாம். நீங்க ஒரு வீடை சுதந்திரிக்கிறீங்கன்னா அந்த வீட்டுக்குள்ள காலை வச்சோடனே என்னென்ன சத்துருக்கள் இருக்காங்களோ அதை விரட்டிட்டு சுதந்திரிங்க. ஒரு லேண்டை சுதந்திரிக்கிறீங்கன்னா அந்த லேண்டை காலை வைக்கும்போது அங்க உங்களுக்கு முன்னே தெரியாது என்ன டார்க்னஸ் இருக்குன்னு தெரியாது. You have to cast out that. அதனால்தான் அபிஷேகம் பெற்ற தேவ மனிதனை அழைத்து கொண்டு போய் அங்க காலை வச்சு ஜெபிக்க வேண்டியது அவசியம். ஏதோ ஒன்று ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்க பண்ணுவார். சொல்லுங்க, நான் சுதந்திரிப்பேன். சொல்லுங்க, நான் சுதந்திரிப்பேன், நான் சுதந்திரிப்பேன், நான் சுதந்திரிப்பேன். சொல்லிட்டே இருக்குல்ல. இல்லாதவைகளை இருக்கிறவைகளை மாற்றுவார், காணாததை காண செய்வார். உங்க வாழ்க்கையில கைக்கு வராததை கைக்கூடி வரப்படுவார். நீங்க கால் எடுத்து வைக்க முடியாத இடத்துல கால் எடுத்து வைக்க கர்த்தர் கிருபை செய்வார். நினைத்து பார்க்காத அற்புதங்களை கர்த்தர் செய்வார். ஒரே ஒரு வேர்டு சொல்லுங்க, நான் சுதந்திரிப்பேன். சொல்லுங்க, நான் சுதந்திரிப்பேன். ஜெயம் கொள்கிறவன் எல்லாவற்றையும் சுதந்திரிப்பான். வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை சுதந்திரிப்பேன். என்னதான் ஆசீர்வாதத்தை நீங்க கால் எடுத்து வைக்கல, பார்க்கலன்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருப்பீங்க. Surely you will inherit the God's blessing. பரலோகம் திறக்கப்பட்டதை பார்க்கிறேன். இயேசுப்பாவுடைய கரம் உங்களை தொடுகிறதை பார்க்க உங்க பிள்ளைங்க சுதந்திரிப்பாங்க, நீங்க சுதந்திரிப்பீங்க. கிராண்ட் பேரண்ட்ஸ், உங்க grandchildren inherit, they will inherit the new blessings. உங்க கிராண்ட் சில்ட்ரன் புதிய தேசங்களுக்குள் கால் எடுத்து வைக்கிறதை நீங்கள் அதை காண்பீர்கள். நீங்கள் கால் எடுத்து வைத்து அதை பார்க்க கர்த்தர் கிருபை தருவார். கால் எடுத்து வைப்பீர்கள். சொல்லுங்க பார்க்கலாம், கால் எடுத்து வைப்பீர்கள். எந்த சத்துரு எந்த ஆசீர்வாதத்தை கால் எடுத்து வைக்க கூடாதபடிக்கு தடை பண்ணுகிறானோ அவன் கையை முறிப்பாராக. கால் எடுத்து வைப்பீர்கள். இந்த ப்ரொஃபட்டிக் வேர்டை இன்னைக்கு உங்களுக்கு ஸ்ட்ராங்கா ரிலீஸ் பண்ணுகிறார். கால் எடுத்து வைப்பேன். இதெல்லாம் கால் எடுத்து வைக்க முடியல, சத்துரு தடை பண்ணிட்டு இருக்கான். It has broken it in Jesus mighty name. இயேசு நாமத்தில் சாட்சி சொல்வீர்கள். பரலோகம் திறக்கப்பட்டாயிற்று. பேசிக்கொண்டே இருக்கும்போது உங்க எலும்பு, நரம்பு, தசை, கிட்னிக்குள்ள கர்த்தருடைய அக்கினி பாய்கிறது. வியாதிகள், பலவீனங்களை மாற்றி போடுகிறார். பிறந்த நாள் திருமண காண்கிறவர்களை கர்த்தர் தொட்டு ஆசீர்வதிக்கிறார். Take this prophetic word, receive it in Jesus name. Amen, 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 amen. Have a blessed day. God bless.